பிரித்தானியாவில் இந்த ஆண்டு சிக்கன்குனியா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரையில் இருபத்தி ஏழு பேருக்கு மட்டுமே இந்த நோய் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அதே காலகட்டத்தில் இது எழுபத்து மூன்றாக உயர்ந்தது என்று இங்கிலாந்து சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நோய் அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் இந்தியா, இலங்கை, மொரீஷியஸ் போன்ற வெப்பமண்டல நாடுகளுக்கு சென்று திரும்பும் பயணிகள் என சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நாடுகளில் சிக்கன்குனியா நோய் பரவலாக இருக்கும் நிலையில் அங்கு சென்றவர்கள் நோயுடன் திரும்புவதால் உள்ளூரிலும் பரவல் நிகழ்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரித்தானியாவில் உள்ளூரில் மட்டுமே முப்பத்தி ஒரு பேருக்கு சிக்கன்குனியா பரவியுள்ளது. நோயை பரப்பும் வகை கொசுக்கள் இல்லாத போதிலும் நோய் தாக்கம் கொண்டவர்கள் மூலம் மற்றவர்களுக்கு பரவும் வாய்ப்பு இருப்பது சுகாதாரத்துறையை அதிர வைத்துள்ளது. சிக்கன்குனியா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான மூட்டுவலி, காய்ச்சல், மூட்டு வீக்கம், தசைவலி, தலைவலி, குமட்டல், சோர்வு மற்றும் தோல் தடிப்புகள் போன்ற அறிகுறிகள் காணப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் தன்சானியாவில் முதன் முதலில் கண்டறியப்பட்ட இந்த நோயின் பெயர் பாதிக்கப்பட்டவர்கள் வலியால் வளைந்து நடப்பதை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்டதாகும். இந்த அபாயகரமான சூழலில் வெளிநாட்டு பயணத்தை முடித்து இங்கிலாந்து திரும்பும் பயணிகள் காய்ச்சல் அல்லது பிற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ உதவியை கோர வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்துகிறது.